Good evening guys. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது திருக்குறளில் ஈகை அதிகாரம் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம எட்டு அதிகாரங்கள் பார்த்துருக்கோம். டிஎன்பிஎஸ்சியோட நியூ சிலபஸில் நமக்கு இருபது அதிகாரங்கள் கொடுத்துருக்காங்களா, அதில் நம்ம எட்டு அதிகாரங்களான ஒழுக்கமுடைமை, பொறையுடைமை, அன்புடைமை, பெரியாரை துணைக்கோடல், கல்வி, நட்பு, அறன் வலியுறுத்தல், ஊக்கமுடைமை அப்படிங்கிற எட்டு அதிகாரங்கள் நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி ஒன்பதாவது அதிகாரமாக ஈகை அதிகாரத்தை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு குறள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வறியார்கொன்று ஈவதே ஈகை மற்றெல்லாம் குறியெதிர்ப்பை நீரது உடைத்து. வறியார்கொன்று ஈவதே ஈகை மற்றெல்லாம் குறியெதிர்ப்பை நீரது உடைத்து. பொருள் வந்து வறுமையானவர்க்கு ஒரு பொருளை தந்து உதவுவதே ஈகை, பிறருக்கு தருவது எல்லாம் எதிர்ப்பயனை எதிர்பார்த்து தருவதாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. வறுமையில் இருக்க ஒருத்தங்களுக்கு பொருளை தந்து உதவுறது தான் ஈகை. அதை விட்டுட்டு மற்றவங்களுக்கெல்லாம் அவங்க ஏதாவது நமக்கு திரும்ப செய்வாங்களா அப்படின்னு பயனை எதிர்பார்த்து கொடுக்கறது எல்லாமே எதிர்பயனை எதிர்பார்த்து தருவதாகும், அது ஈகை கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? ரெண்டாவது குறள், நல்லாறு எனினும் கொளல் தீது மேலுலகம் இல்லெனினும் ஈதலே நன்று. நல்லாறு எனினும் கொளல் தீது மேலுலகம் இல்லெனினும் ஈதலே நன்று. பொருள் பார்த்துக்கிட்டிங்கன்னா, நல்ல அறச்செயலுக்கே என்றாலும் பிறரிடம் இரந்து பெறுவது தீமையே, மேலுலகம் இல்லையானாலும் பிறருக்கு கொடுத்து உதவுதலே நன்மையானது அப்படின்னு சொல்கிறாங்க. நல்ல அறச்செயலுக்கே என்றாலும் பிறரிடம் இரந்து பெறுவது தீமையே, மேலுலகம் இல்லையானாலும் பிறருக்கு உத கொடுத்து உதவுதலே நன்மையானது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்ததான் மூணாவது குறள், இலனென்னும் எவ்வம் உரையாமை ஈதல் குலனுடையான் கண்ணேயுள. இலனென்னும் எவ்வம் உரையாமை ஈதல் குலனுடையான் கண்ணேயுள. பொருள் பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஒருவன் வந்து நான் யாதும் இல்லாதவன் என்று தன் துன்பத்தை சொல்லும் முன்பாகவே அவனுக்கு உதவும் தன்மை உயர்ந்த குடிப்பிறப்பாளனிடம் உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருத்தர் வந்து நான் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன் அப்படின்னு அவரோட துன்பத்தை சொல்கிறதுக்கு முன்னாடியே அவரை பார்த்து அவருக்கு உதவும் தன்மை வந்து உயர்ந்த குடிப்பிறப்பாளனிடம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்ததா நாலாவது குறள், இன்னாது இரக்கப்படுதல் இறந்தவர் இன்முகங் காணும் அளவு. இன்னாது இரக்கப்படுதல் இறந்தவர் இன்முகங் காணும் அளவு. பொருள் பார்த்துக்கிட்டிங்கன்னா, உதவியை நாடி வந்து இறந்தவருடைய மகிழ்ச்சியான முகத்தை காணும் வரைக்கும் இரந்து கேட்கப்படுதலும் ஈகையாளனுக்கு துன்பம் தருவதே ஆகும். உதவியை நாடி வந்து இறந்தவருடைய மகிழ்ச்சியான முகத்தை காணும் வரைக்கும் இரந்து கேட்கப்படுதலும் ஈகையாளனுக்கு துன்பம் தருவதே ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. உதவியை நாடி வந்து இறந்தவருடைய மகிழ்ச்சியான முகத்தை வந்து காணும் வரைக்கும் இறந்து கேட்கப்படுதலும் ஈகையாளனுக்கு துன்பம் தருவதே ஆகும். ஐந்தாவது குறள், ஆற்றுவார் ஆற்றல் பசி ஆற்றல் அப்பசியை மாற்றுவார் ஆற்றலின் பின். ஆற்றுவார் ஆற்றல் பசி ஆற்றல் அப்பசியை மாற்றுவார் ஆற்றலின் பின். பொருள் பார்த்துக்கிட்டிங்கன்னா, பசியை பொறுத்து கொள்பவரது ஆற்றலே சிறந்த ஆற்றலாகும், அதுவும் அப்பசி நோயை உணவளித்து மாற்றுவாரின் ஈகைக்கு பிற்பட்டதே ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னென்னா, பசியை வந்து பொறுத்து கொள்பவங்களோட ஆற்றல் வந்து சிறந்த ஆற்றல் தான். அதை காட்டிலும் வந்து பசி நோயை வந்து உணவளித்து மாற்றுவாரோட ஈகைக்கு அந்த ஆற்றல் வந்து பிற்பட்டதாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? எந்த ஆற்றல்னா பசியை பொறுத்து கொள்பவரோட ஆற்றல் வந்து பசி நோயை உணவளித்து மாற்றுவாரோட ஈகைக்கு பிற்பட்டதாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்ததாக ஆறாவது குறள். அற்றார் அழிபசி தீர்த்தல் அஃதொருவன் பெற்றான் பொருள் வைப்புழி. அற்றார் அழிபசி தீர்த்தல் அஃதொருவன் பெற்றான் பொருள் வைப்புழி. எதுவுமே இல்லாத ஏழையரின் கொடிய பசி நோயை போக்க வேண்டும். அதுதான் பொருள் பெற்றவன் தன் பொருளை சேமித்து வைக்கும் இடமும் ஆகும். என்ன சொல்கிறாங்கன்னா, எதுவுமே இல்லாத ஏழையரோட கொடிய பசி நோயை போக்கணும், அதுதான் வந்து பொருள் இருக்க வந்து தன்னோட பொருளை சேமித்து வைக்கிற இடம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்ததாக ஏழாவது குறள். பாத்தூன் மரீஇ யவனை பசியென்னும் தீப்பிணி தீண்டல் அரிது. பாத்தூன் மரீஇ யவனை பசியென்னும் தீப்பிணி தீண்டல் அரிது. பொருள் வந்து பலரோடும் பகுத்து உண்ணுகின்ற பழக்கமுடைய கொடையாளனை பசி என்கின்ற தீய நோயானது சென்று தீண்டுதல் என்பதே அருமையாகும். பலரோடும் பகுத்து உண்ணுகின்ற பழக்கமுடைய கொடையாளனை பசி என்கின்ற தீய நோயானது சென்று தீண்டுதல் என்பதே அருமையாகும். என்ன சொல்கிறாங்கன்னா, பலரோடையும் பகுத்து உண்ணுகின்ற பழக்கமுடைய கொடையாளனை வந்து பசி அப்படிங்கிற தீய நோய் வந்து சென்று தீண்டுதல் அப்படிங்கிறது ரொம்ப அருமையானது அப்படின்னு சொல்கிறாங்க, ரொம்ப அரிதானது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்ததாக எட்டாவது, ஈத்துவக்கும் இன்பம் அறியார்கொல் தாமுடைமை ஈ வைத்திழக்கும் வன்கணவர். ஈத்துவக்கும் இன்பம் அறியார்கொல் தாமுடைமை வைத்திழக்கும் வன்கணவர். பொருள் பார்த்துக்கிட்டிங்கன்னா, தாம் சேர்த்துள்ள செல்வத்தை காப்பாற்றி வைத்து பின் இழந்துவிடும் கல் நெஞ்சர்கள் பிறருக்கு கொடுத்து மகிழும் இன்பத்தை அறிய மாட்டார்களோ அப்படின்னு சொல்கிறாங்க. என்னென்னா, தாம் சேர்த்துள்ள செல்வத்தை வந்து காப்பாற்றி வச்சுட்டு அதை வந்து பின்னாடி இழந்து விடுற கல் நெஞ்சர்கள் வந்து பிறருக்கு கொடுத்து மகிழ்வதனால் வரும் இன்பத்தை வந்து அறிய மாட்டார்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஓகேவா? அடுத்ததாக ஒன்பதாவது குறள். இரத்தலின் இரத்தலின் இன்னாது மன்ற நிரப்பிய தாமே தமியர் உணல். ஒன்பதாவது குறளில் என்ன சொல்கிறாங்கன்னா, தான் கஷ்டப்பட்டு தேடி நிரப்பி வைத்துள்ளதை வந்து தான் மட்டுமே தனியாக அனுபவிக்கிறது அப்படின்றது வறுமையால் பிறரிடம் சென்று இரத்தல் இரத்தலை விட துன்பம் தருவதாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்ததாக பத்தாவது குறள். சாதலின் இன்னாததில்லை இனிததுவும் ஈதல் இயையா கடை. சாதலின் இன்னாததில்லை இனிததுவும் ஈதல் இயையா கடை. பொருள் வந்து சாவதை விட துன்பமானது வேறொன்றுமில்லை. ஆனால் வறியவர்க்கு ஒரு பொருள் கொடுக்க முடியாத நிலை வந்தபோது அச்சாதலும் இனியதே ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. சாவறதை விட, அதாவது மரணத்தை விட துன்பமானது வேறொன்றும் இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆனால் அதை விட துன்பம் எதுனா வறியவருக்கு வந்து ஒரு பொருள் குடிக்க ஒரு பொருள் கொடுக்க முடியாத நிலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அதனால சாவதை விட துன்பமானது வேறொன்றும் இல்லை, ஆனால் வறியவருக்கு ஒரு பொருள் கொடுக்க முடியாத நிலை வந்தபோது அச்சாதலும் இனியதே ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? இன்றைக்கி நம்ம ஈகை அதிகாரத்தில் இருக்க பத்து குறளுமே பொருளோட பார்த்தாச்சு. இன்னொரு டைம் பத்து குறளையும் வரிசையாக ஒரு ஒரு டைம் பார்த்துடலாம்.
ஃபஸ்ட்டு குறள், வறியார் கொன்று ஈவதே ஈகை மற்றெல்லாம் குறியெதிர்ப்பை நீரது உடைத்து. வறியார் கொன்று ஈவதே ஈகை மற்றெல்லாம் குறியெதிர்ப்பை நீரது உடைத்து. ரெண்டாவது குறள், நல்லாறு எனினும் கொளல் தீது மேலுலகம் இல்லெனினும் ஈதலே நன்று. நல்லாறு எனினும் கொளல் தீது மேலுலகம் இல்லெனினும் ஈதலே நன்று. மூணாவது குறள், இலனென்னும் எவ்வம் உரையாமை ஈதல் குலனுடையான் கண்ணேயுள. இலனென்னும் எவ்வம் உரையாமை ஈதல் குலனுடையான் கண்ணேயுள. நாலாவது குறள், இன்னாது இரக்கப்படுதல் இறந்தவர் இன்முகங் காணும் அளவு. இன்னாது இரக்கப்படுதல் இறந்தவர் இன்முகங் காணும் அளவு. அஞ்சாவது குறள், ஆற்றுவார் ஆற்றல் பசியாற்றல் அப்பசியை மாற்றுவார் ஆற்றலின் பின். ஆற்றுவார் ஆற்றல் பசியாற்றல் அப்பசியை மாற்றுவார் ஆற்றலின் பின். ஆறாவது குறள், அற்றார் அழிபசி தீர்த்தல் அஃதொருவன் பெற்றான் பொருள் வைப்புழி. அற்றார் அழிபசி தீர்த்தல் அஃதொருவன் பெற்றான் பொருள் வைப்புழி. ஏழாவது குறள், பாத்தூண் மரீஇ யவனைப் பசியென்னும் தீப்பிணி தீண்டல் அரிது. பாத்தூண் மரீஇ யவனைப் பசியென்னும் தீப்பிணி தீண்டல் அரிது. எட்டாவது குறள், ஈத்துவக்கும் இன்பம் அறியார்கொல் தாமுடைமை வைத்திழக்கும் வன்கணவர். ஈத்துவக்கும் இன்பம் அறியார்கொல் தாமுடைமை வைத்திழக்கும் வன்கணவர். இரத்தலின் இன்னாது மன்ற நிரப்பிய தாமே தமியர் உணல். இரத்தலின் இன்னாது மன்ற நிரப்பிய தாமே தமியர் உணல். பத்தாவது குறள், சாதலின் இன்னாத தில்லை இனிததூஉம் ஈதல் இயையா கடை. சாதலின் இன்னாத தில்லை இனிததூஉம் ஈதல் இயையா கடை அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? இன்றைக்கி நம்ம ஈகை அதிகாரத்தில் இருக்க பத்து குறளுமே கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இது வரைக்கும் நம்ம ஈகை அதிகாரத்தோடு சேர்த்து ஒன்பது அதிகாரங்கள், அதாவது டிஎன்பிஎஸ்சி நியூ சிலபஸில் கொடுத்துருக்க இருபது அதிகாரங்களில் ஒன்பது அதிகாரங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். நாளைக்கு பத்தாவது அதிகாரமாக விருந்தோம்பல் அதிகாரத்தில் உள்ள பத்து குறள்களை பொருளோடு பார்க்கலாம். Thank you.